உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். ILC Tamil உயிரோடை தமிழில் அரசியல் கலை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். தாயகத்திலிருந்து தாயக உடவியலாளர் இரா மயூதரன் அவர்கள் இணைந்து அரசியல் நிலைமைகளை உயிரோடை தமிழ் உறவுகளை எடுத்து வரும் நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இங்கே இரா மயூதரன் அவர்களோடு தொடர்ச்சியாக நாங்கள் உரையாடலாம். 4 பேர் தடை செய்தது தொடர்பாக நாங்கள் ஏற்கனவே இங்கே பேசியிருக்கின்றோம். இதுவரையில் நீங்கள் மஹிந்த ராஜபக்ஷ, அங்குள்ள சிங்கள அரசியல் தலைவர்கள், அவர்களுடைய செயல்பாடுகள், அவர்களுடைய நிலைமைகள், அவர்கள் எவ்வாறு கொந்தளிக்கிறார்கள் என்ற விடயங்களை நீங்கள் கூறினீர்கள். சரி, ரணில் ராஜபக்ஷ இவர்கள் எல்லோரும் எவ்வாறு தமிழ் மக்களுக்கு எதிராக செயல்பட்டார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். இதற்கு முன்னர் வந்த சந்திரிகா பண்டரநாயக்க குமாரதுங்கா எல்லோரும் இன படுகொலை செய்வதில் ஏதோ ஒரு விதத்தில் பங்காளிகளாக இருந்து வந்திருக்கிறார்கள். இந்த தடை கொண்டு வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் தற்பொழுது இருக்கின்ற அரசாங்கம், தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம், அதனுடைய வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் இந்த தடை தொடர்பாக அவரும் முழு எதிர்ப்பையும் தெரிவித்திருக்கின்றார். என்னுடைய கேள்வி என்னவென்றால், ராஜபக்ஷாக்கள் ரணில் விக்ரமசிங்க, சந்திரிகா பண்டரநாயக்க குமாரதுங்க அவர்கள் எல்லாம் இருந்த பொழுது அவர்கள் எல்லோரும் இதில் கூட்டாக பங்காளிகளாக இருந்தார்கள். ஆனால் அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம் அவர்களுக்கும் எங்களுக்கும் எந்த விதத்திலும் தொடர்பில்லை, அவர்களைப் போல் நாங்கள் இல்லை, நாங்கள் ஒரு வித்தியாசமான அரசாங்கம், அந்த நாடு மக்கள் ஒரு நாடு இன மத மொழி பேதமின்றி அந்த நாட்டில் எல்லா மக்களும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று கூறுகின்ற அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம் இந்த முழு பூசணிக்காயையும் சோத்துக்குள் புதைப்பதற்கு ஏன் தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்துவதற்கு என்ன காரணம் என்று நீங்கள் அவதானிக்கிறீர்கள்?
இது ஒரு சாதாரணமாக மிக எளிதாக நாங்கள் இதுக்கு விடையளித்து விட முடியும். இலங்கை தீவிலே இன்றும் சர்வ வலிமை பொருந்தியதாக சிங்கள பௌத்த பேரினவாதம் உயிர்ப்போடு இருக்கின்றது. அதற்கு அடிபணிந்துதான் எவரேனும் ஆட்சி அதிகாரத்தை கொண்டு நடத்த முடியும். அது நாங்கள் ஏற்கனவே கடந்த நிகழ்ச்சியிலும் கூறியிருக்கின்றோம். அனுரகுமார திசாநாயக்க மட்டுமல்ல, ஆண்டவனே ஒற்றையாட்சி அரசியலமைப்புக்கு கீழ் இலங்கை தீவிலே ஜனாதிபதியாக வந்தாலும் தமிழ் மக்களுக்கு எந்த ஒரு சிறிய நன்மைகளையும் தமிழ் மக்களுக்கு செய்துவிட முடியாது. அவர்கள் அது தொடர்பாக சிந்திக்கவே முடியாது என்பதுதான் இலங்கையினுடைய யதார்த்தம். அந்த பின்னணியில் தான் இப்போது இந்த விடயத்தையும் அவர்கள் நிராகரித்து, நீங்கள் கேட்டது உண்மையில ஒரு நியாயமான ஒரு பார்வை. என்னென்று சொன்னால், இன்று ராஜபக்சேவாக இருக்கட்டும், ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கட்டும், இல்லை எவராக இருக்கட்டும், இதுவரையான அரசாங்கங்கள் இந்த நடந்த தமிழ் மக்களுக்கு எதிரான அத்தனை இன அழிப்பு, விடய விவகாரத்தோடும் ஆட்சி அதிகாரத்திலிருந்து கட்டளைகளை வழங்கியவர்கள் என்ற அடிப்படையிலே அதோடு நேரடியாக சம்பந்தப்பட்டவர்கள். ஆகவே அவர்கள் தங்களை தாங்களே பிணையெடுக்கின்ற செயல்பாடுகளிலே அவர்கள் ஈடுபட்டமை நாங்கள் பெரிய பெரிய அளவில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. நீங்கள் கூறியதை போன்று நாங்கள் ஒரு நாட்டை தலைகீழாக மாற்றுகின்றோம். ஊழல், லஞ்ச ஊழல் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக ஒரு தமிழர்கள் தமிழர்களாகவும், முஸ்லிம்கள் முஸ்லிம்களாகவும், சிங்களவர்கள் சிங்களவராகவும் தங்களை உணரக்கூடிய வகையிலே ஒரு இலங்கையை ஒரு பன்மைத்துவம் கொண்ட ஒரு நாடாக நாங்கள் மாற்றியமைக்கக்கூடிய ஆட்சியை நாங்கள் நிறுவுவோம். இனவாதம் என்பது எங்களுடைய ஆட்சியிலே கிடையவே கிடையாது என்று கூறியவர்கள் தையிட்டியிலே என்ன செய்தார்கள் என்பது எல்லோருக்குமே தெரியும். அதே போன்று இப்போது பிரித்தானியா தடை வருகின்ற போது அவர்கள் என்ன செய்திருக்கின்றார்கள் என்பது தமிழ் மக்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆட்சியை பொறுப்பேற்ற உடனே ஐநா மனித உரிமை பேரவையிலே அந்த ஜெனீவா தீர்மானம் வருகின்ற போது அதை மிக உறுதியாக ராஜபக்சேக்களுடைய நிலையிலே நின்று கொண்டு மறுத்தவர்கள் தான் இவர்கள். அதாவது அந்த சர்வதேச தரப்பினுடைய அந்த அத்தனை விடயங்களையும் அவர் நிராகரித்திருந்தார்கள். ஆகவே தமிழ் மக்கள் சர்வதேச நீதியை கோரி தமிழ் மக்கள் இத்தனை ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கின்ற போது தமிழ் மக்களுடைய ஆன்மாவை ஒரு காயப்படுத்துகின்ற வகையிலே, அவர்களுடைய எதிர்பார்ப்புகளை நீத்து போக செய்கின்ற வகையிலே இவர்களுடைய நிலைப்பாடு இருக்கின்றது என்று சொன்னால் அவர்களும் அதே நிலைப்பாடோடு தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் இப்போது தாங்கள் மாறியதாக காட்டிக் கொள்கின்றார்களே தவிர தமிழர் விவகாரம் என்று வருகின்ற போது, அதாவது ராஜபக்சேக்களாக இருக்கட்டும், ரணில் தரப்பாக இருக்கட்டும், விமல் அனுர தரப்பாக இருக்கட்டும், அவர்கள் எல்லோருமே ஒரே குட்டையில் உரிய மட்டைகள்தான் என்பதை எங்களுடைய மக்கள் தெளிவாக உணர வேண்டும். இன்று தையிட்டி விகாரையிலே உங்களுக்கு தெரியும் என்னத்தை செய்தார்கள் என்று. இன்று பகிரங்கமாகவே அவர்கள் ஒரு நெருக்கடி வந்திருக்கின்றது. இராணுவம் இவர்களுக்கு எதிராக செயல்படுகின்ற ஒரு நிலைமை மாறி இருக்கின்றது. இன்று தென்னிலங்கையிலே இராணுவத்தை முன்வைத்து தான் அரசியல் முன்னெடுக்கப்படுகின்றது. நீங்கள் கூறியதை போன்ற ஆரம்பத்திலே அவர்கள் இராணுவம் தான் இவர்களுடைய அடிப்படையாக இருக்கின்றது. அதாவது இராணுவத்தை பாதுகாப்பவர்கள் தான் உண்மையிலே போர் வெற்றியை முதலீடாக வைத்துக் கொண்டு ஆட்சியை கைப்பற்றியவர்கள் ராஜபக்சேக்கள். ஆகவே அந்த இராணுவத்தின் மூலம்தான் இந்த நாட்டிலே நிலவிய அந்த பயங்கரவாதத்துக்கு முடிவு கட்டியோம் என்பதாக மார்தட்டி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த இராணுவத்தை காட்டி கொடுப்பவர்கள் சிங்கள மக்களால் நிராகரிக்கப்படுவார்கள் என்ற ஒரு பிம்பத்தை தெற்கிலங்கையிலே இன்னும் வலுவாக முன்வைத்து வருகின்றார்கள். அதற்கு அஞ்சுகின்றார்கள். ஏன்னா உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வருகின்றது. இந்த நேரத்திலே இவர்கள் அப்படி ஒரு முடிவை எடுப்பார்களாக இருந்தால் உடனடியாக தெற்கிலங்கையிலே இந்தோ பாருங்கள், நாட்டை காட்டி கொடுத்து விட்டார்கள், நாட்டை பாதுகாத்த இராணுவத்தை காட்டி கொடுத்து விட்டார்கள் JVP என்பதாக இவ உடனே கூப்பாடு போட்டு வருகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே தெற்கிலங்கையிலே வாக்குகளை அறுவடை செய்வதற்கு அத்தனை தரப்பும் கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றது. ஆகவே அவர்கள் அந்த சிங்கள பௌத்த பேரினவாதத்துக்கு அஞ்சுகின்ற தரப்பாகத்தான் அன்றைய அரசாங்கமும் இருக்கின்றது. அதை மீறி இல்லை, இது ஒரு இந்த என்றால் அவர்கள் ஒரு தீர விசாரிக்காமல் ஆராயாமல், நீங்கள் குறிப்பிட்டதை போன்று பிரித்தானியாவுக்கும் பல காரணங்கள் இருக்கின்றது. நாங்கள் தமிழ் மக்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட அத்தனை கொடுமைகளுக்கும் காரணமானவர்களிடம் நீதி கோருகின்ற ஒரு அவலமான நிலைமையை நாங்கள் ஒரு துர்ப்பாக்கியமான நிலைமையில் தான் நாங்கள் தமிழினம் தள்ளப்பட்டிருக்கின்றோம். ஆகவே அவர்கள் தங்களுடைய தேவைக்காகத்தன்னும் எங்களுக்கு சாதகமாக சில விடயங்களை முன்வைக்கின்ற போது அதை நாங்கள் வலுப்படுத்த நாங்கள் தயாராக இருக்க வேண்டும். அப்படி பிரித்தானியா கொண்டு வந்த விடயம் கூட ஒரு எழுந்தமானமான விடயம் அல்ல. ஒட்டுமொத்தமாக இலங்கை இராணுவமே போர்க்குற்றம் புரிந்தது, இனப்படுகொலை செய்தது என்று அவர்கள் கூறவில்லை. சம்பவங்கள், சாட்சியங்கள், ஆதாரங்களின் ஊடாக நிரூபிக்கப்பட்ட அந்த அறிக்கையின் மூலமாக அவர்கள் 4 பேரை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதிலே 3 பேர் சிங்கள இராணுவத்தை சேர்ந்தவர்கள். ஆகவே அதிலே நியாயம் இருக்கின்றது. நீங்கள் அப்படி என்று சொன்னால் அந்த ஆதாரங்களை நாங்கள் எங்களுடைய உள்ளக பொறிமுறைக்குள்ளாக விசாரிக்கின்றோம். அந்த விசாரணையின் மூலமாக அந்த குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டால் நாங்கள் அதற்குரிய தண்டனையை நாங்கள் வழங்குவோம். அதன் மூலமாக இராணுவத்தினுடைய ஒழுக்கத்தையும் எங்களுடைய இராணுவத்தின் மீது சுமத்தப்பட்ட விடயங்களையும் நாங்கள் நிலைநிறுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம் என்று கூறியிருந்தால் பரவாயில்லை. எடுத்தெடுப்பிலே நிராகரிப்பதென்பது அந்த சிங்கள பௌத்த பேரினவாதத்துக்கு இவர்கள் அஞ்சுகின்றார்கள். ஏனால் இவர்களும் வாக்கு அரசியல் செய்கின்ற ஒரு அரசியல் தரப்பினராகத்தான் இவர்கள் இருக்கின்றார்களே தவிர, இவர்கள் தங்களை ஒரு புனிதர்களாக இல்லை தங்களை ஒரு தேவதூதர்களாக சொல்லிக் கொண்டாலும் உண்மையிலே நாங்கள் பிரதான ஒரு நிகழ்ச்சியிலே பார்க்க வேண்டும் என்று ஊழலுக்கு எதிரான அரசாங்கமாக கூறினாலும் வடக்கிலே ஊழலே தாண்டவம் ஆடக்கூடிய அளவுக்கு தேசிய மக்கள் சக்தியினுடைய செயல்பாடுகள் நிறுவனமயப்படுத்தப்பட்டிருக்கின்றது வடக்கிலே. ஆகவே தெற்குக்கு ஒரு நீதி வடக்குக்கு ஒரு நீதி என்ற அடிப்படையில் தான் தேசிய மக்கள் சக்தியினுடைய ஊழல் ஒழிப்பு இருக்கின்றது. அவை அப்படி இருக்கின்ற போது தமிழ் மக்கள் இந்த விவகாரங்களை தெளிவாக சிந்திக்க வேண்டும். போர்க்குற்றம், இனப்படுகொலை, மனித உரிமை மீறல், நீங்கள் எந்த வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தினாலும் அதற்குள்ளாக நீதியை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நாங்கள் அதற்கு துணை நிற்கக்கூடிய எந்த தரப்பினர், அது பேயாக இருந்தாலும் பிசாசாக இருந்தாலும், இந்த சரத் பொன்சேகா அதுக்கு ஆதரவாக கருத்தை சொன்னாலும் அதிலே சாதகமான விடயங்களை பற்றி கொண்டு அதை முன்னகர்த்துவதுதான் எங்களுடைய தலையாய பணியாக இருக்க வேண்டும். இது அவர் கூறிவிட்டார் இவர் கூறிவிட்டார் என்பதற்காக நாங்கள் நிராகரித்து விட்டு சென்று விட முடியாது. அதற்காக நாங்கள் தேவதூதனாக கொண்டாடுகின்ற அனுரை எதிர்த்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்கின்ற நிலைப்பாடு தமிழ் மக்களிடம் இருக்க வேண்டும். இல்லை, நாங்கள் அனுரவை நம்புகின்றோம், அவர் ஆட்சிக்கு வந்த 6 மாதங்களுக்குள்ளாக அவர் இதை செய்து விட முடியும், அவருக்கு நாங்கள் அவகாசத்தை கொடுத்து பார்க்க வேண்டும், இப்படியெல்லாம் நாங்கள் கூறுவதென்பது இப்படித்தான் சம்பந்தன் அவர்கள் கூறிவிட்டு சென்று விட்டார். அதுக்கு பின்னர் சுமந்திரன் என்று அவர் வெளிப்படையாகவே சம்பந்தனாவது ஏமாற்று அரசியலை செய்தார். இப்போது இவர் வெளிப்படையாகவே துரோக அரசியல் செய்கின்றார் சுமந்திரன் அவர்கள். ஆகவே இந்த விடயங்களிலே நாங்கள் ஒரு தெளிவான நிலைப்பாட்டோடு தொடர்ச்சியாக பயணிக்க வேண்டியவர்களாக தமிழ் மக்கள் இருக்கின்றோம். இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் தமிழ் மக்கள் உங்களுடைய வாக்குகளை செலுத்துவதற்கு முன்னர் ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். திசைகாட்டி மீதான உங்களுடைய மயக்கம் இன்னும் தீராது இருக்குமாக இருந்தால் ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். இன்று பிரித்தானியா கொண்டு வந்திருக்கின்ற தடை என்பது அவர்களுக்காக அல்ல, எங்களுக்காக நீதி கோரி இன்று மிருசுவில் பகுதியிலே படுகொலை செய்யப்பட்ட எங்களுடைய உறவுகளுக்கும் இன்று 11 பேர் இளைஞர்கள், தமிழ் இளைஞர்கள் அங்கே கடத்தப்பட்டு அவர்கள் அங்கே கொலை செய்யப்பட்டார்கள். அந்த சம்பவம். அதே போன்று ஒட்டுமொத்தமாகவே தமிழின படுகொலை இறுதி யுத்தகால பகுதிகளிலே அந்த போரை தலைமை தாங்கி வழி நடத்தியவர்கள். இப்படியாக ஒட்டுமொத்தமாக எங்களுடைய உறவுகள் கொன்றொழிக்கப்பட்டதற்கு நீதி கோருகின்ற வகையில் தான் ஒரு அடையாளபூர்வமாக அதிலே ஒரு தொடர்புபட்டவர்களை அவர்கள் அங்கே குறிப்பிட்டு சாட்சியங்களின் ஊடாக அவர்களை தடை கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த தடையை அடுத்த கட்டம் ஒரு பொருளாதார தடையாகவோ ராஜதந்திர நெருக்கடியாகவோ இலங்கை மீது பிரயோகித்து தமிழ் மக்கள் கோருகின்ற அந்த நீதி கோருகின்ற செயல்பாடு பொறுப்புக்கூறல் பொறிமுறைக்குள் இலங்கையை கொண்டு வருகின்ற ஒரு விடயத்தை நகர்த்துவதற்கு நாங்கள் தயாராக வேண்டும். இல்லை என்று சொன்னால் நாங்கள் திசைகாட்டி சின்னத்துக்கு வருகின்ற மே மாதம் 6ஆம் தேதி உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது திசைகாட்டிக்கு நாங்கள் வாக்களிப்போமாக இருந்தால் 2019ஆம் ஆண்டு அண்ணன் சின்னத்திலே சரத் பொன்சேகாவுக்காக நாங்கள் 60% வாக்களித்ததை இன்று 2025ஆம் ஆண்டு இந்த 15 ஆண்டுகள் கழித்து மஹிந்த ராஜபக்ச சாத்தான் வேதம் ஓதுவதை போன்று வந்து கூறுகின்றான், தமிழ் மக்களும் பொன்சேகாவை ஏற்றுக்கொண்டார்கள், அதனால் தமிழ் மக்கள் இராணுவத்தை மன்னித்து விட்டார்கள் என்று அவன் கூறுகின்றான் என்று சொன்னால், இன்று நாங்கள் திசை காட்டி கழிக்கின்ற வாக்கு அவ்வாறு 15 ஆண்டுகள் பின்னோக்கி நாங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நாளை செப்டம்பர் மாதம் ஜெனீவா மனித உரிமை பேரவையிலே அமர்வு நடைபெறுகின்ற போது இதே விஜிதகேர தலைமையிலான குழுவினர் அங்கே சென்று சொல்வார்கள், இதோ பாருங்கள், செப்டம்பர் 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் 21ஆம் தேதி வடக்கிலே யாழ்ப்பாணத்திலே 27,000 வாக்குகள் திசை காட்டிக்கு விழுந்தது. நவம்பர் 14ஆம் தேதி 87,000 வாக்குகள் விழுந்தது. 2025ஆம் ஆண்டு மே 6ஆம் தேதி இத்தனை லட்சம் வாக்குகள் வடக்கு கிழக்கிலே விழுந்திருக்கின்றன. ஆகவே தமிழ் மக்கள் அனுர அரசாங்கத்தின் மீது அதிகமாக தொடர்ச்சியாக நம்பிக்கையை வைத்திருக்கின்றார்கள். ஆகவே தமிழ் மக்களும் நம்புகின்ற அரசாக இந்த அரசாங்கம் இருக்கின்றது. ஆகவே இந்த அரசாங்கத்துக்கு நீங்கள் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுங்கள், நாங்கள் தமிழ் மக்களுடைய நம்பிக்கையை காப்பாற்றுகின்ற விதத்திலே நாங்கள் செயல்படுவோம். ஆகவே நீங்கள் உங்களுடைய தலையீடுகளை குறைத்துக் கொள்ளுங்கள், நாங்கள் எங்களுடைய நாட்டுக்குள்ளாகவே நாங்கள் இந்த விவகாரங்களை பார்த்துக் கொள்வோம். சத்தியமாக இது வருகின்ற செப்டம்பர் மாதம் ஜெனீவா அமர்விலே JVP அரசாங்கத்தால் இதே வார்த்தைகள் அங்கே முன்வைக்கப்படும். அதன் மூலமாக எங்களுடைய இத்தனை ஆண்டு கால உழைப்பு, இத்தனை ஆண்டு கால போராட்டம், முள்ளிவாய்க்காலிலே மூச்சடங்கிய லட்சக்கணக்கான எங்களுடைய மக்களுடைய அந்த உயிர் தியாகம் அத்தனையுமே வீணாகும். நாங்கள் மே மாதம் 6ஆம் தேதி திசைகாட்டி சின்னத்தின் மீது நாங்கள் ஒரு புள்ளடியை போடுகின்ற போது எங்களுடைய மக்களுக்கு செய்கின்ற துரோகமாகத்தான் அது அமையும். அப்படிதான் அவர்கள் பிரதிபலிப்பார்கள். தமிழ் மக்களுடைய வாக்குகள் ஒவ்வொரு திசை காட்டிக்கு ஒவ்வொரு வாக்குகள் விழ விழ தமிழ் மக்கள் இதை ஏற்றுக்கொள்கின்றார்கள். நாங்கள் ஜெனீவாவை தீர்மானத்தை நிராகரிப்பதை தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்கின்றார்கள். பிரித்தானியார் தடையை நிராகரிப்பதை தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்கின்றார்கள். சர்வதேச விசாரணை வேண்டாம் என்கின்ற எங்களுடைய நிலைப்பாட்டை அவர்கள் ஏற்றுக்கொள்கின்றார்கள். உள்ளக பொறிமுறைக்குள்ளாக தீர்வு வரும் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்கின்றார்கள். ஆகவே நீங்கள் உங்களுடைய வேலையை பாருங்கள், நாங்கள் உங்களுடைய வேலையை பார்க்கின்றோம் என்று ஆட்டு மந்தைகளை கூட்டுக்குள்ளே அடைத்து வைத்து கழுத்தறுத்து கொலை செய்த வறுத்து சாப்பிட்ட கதையாகத்தான் இந்த கதை சென்று முடிய போகின்றது. ஆக எங்களுக்கு இருக்கின்ற ஒரே பாதுகாப்பு சர்வதேச தலையீடு. அது அனுர அரசல்ல, ஆண்டவனே இந்த ஆட்சி பீடம் ஏறினாலும் இலங்கைக்குள்ளாக தமிழ் மக்களுக்கு எந்தவித நீதியுமே கிடைக்கப் போவதில்லை. ஆகவே சர்வதேச தலையீடொன்றின் மூலம்தான் தமிழ் மக்கள் தங்களுடைய இருப்பை பாதுகாக்க முடியும். எங்களுக்கான அரசியலும் எங்களுக்கானதாக இல்லாமல் போய்விட்டது. இன்று ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டதற்கு பிற்பாடு எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டிய அரசியல் இன்று சிங்களத்துக்கு சேவகம் செய்கின்ற அரசியலாகவும் சுயநல அரசியலாகவும் இன்று பிளவுண்டு சர்வதேச எங்களுடைய புலம்பெயர் தரப்பினராலும் கையாளப்படுகின்ற அவ்வாறான ஒரு அவலமான நிலைமையில் தான் இன்று இருக்கின்றது. அவை நாங்கள் அனாதைகளாக கைவிடப்பட்டிருக்கின்றோம். அவை ஈழத்திலே இருக்கின்ற எங்களுடைய மிச்சம் மீதி இருக்கின்ற எங்களுடைய இருப்பையாவது பாதுகாப்பது, இன்று எங்களுடைய தேசம் எப்படி இருக்கின்ற ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். இந்த போதை கலாச்சாரம் என்பது தலைவிரித்தாடுகின்றது. எங்களுடைய இளைஞர், எங்களுடைய வருங்கால சந்ததி எப்படியான ஒரு நிலையிலே நிற்கின்றது. இன்னொரு 10 ஆண்டுகள் சென்று விட்டால் அடுத்து தலைமை சக்திகளாக வர வேண்டிய எங்களுடைய இளைஞருடைய நிலைமை எப்படி இருக்கின்றது. கஞ்சாவோடும் ஹெரோயினோடும் ஐஸ் ரக ஊசி மூலமாக ஐஸ் போதைப் பொருளை ஏற்றிவிட்டு தலைகால் திரிகின்றார்கள். இவர்களை நாங்கள் இப்படி அனுமதிக்கப் போகின்றோமா? இன்று 5 10 இருப்பது நாளை 500 5000 மாறப்போகின்றது. அவ்வாறு எங்களுடைய வருங்கால தலைமுறையினர் எந்தவித எங்களுடைய சமூகத்துக்கும் அவர்களுடைய குடும்பத்துக்கு எந்த விதத்திலும் பயனற்ற நச்சு விதைகளாக வரப்போகின்றது. அவ்வாறு நச்சு விதைகளாக எங்களுடைய சமூகம் மாறாமல் தடுக்க வேண்டுமாக இருந்தால் முதலிலே நாங்கள் எங்களை தற்காத்துக் கொள்ள வேண்டும். அவை சர்வதேச தலையீட்டின் மூலமாக முதலிலே நாங்கள் நடந்த இனப்படுகொலைக்கு நாங்கள் நீதியை கோர வேண்டும். நடந்த விடயங்கள் அத்தனைக்கும் காரணமானவர்களை பொறுப்புக்கூறல் பொறிமுறையினூடாக நீதி முன்னால் நிறுத்த வேண்டும். இது ஒருபோதுமே அனுர அரசாங்கத்தின் நடைபெறப் போவதில்லை. இதைத்தான் எங்களுக்கு இந்த விதகர் இந்த பிரித்தானிய தடை. உங்களுக்கு என்னப்பா ஜெகத் ஜெயசூர்யாவுக்கும் சவேந்திர சில்வாவுக்கும் வசந்த கரன்னாகொடவுக்கும் உங்களுடைய அரசாங்கத்தில் அவர்கள் தளபதிகளாக இல்லையே? அவர்கள் மீது தடை வந்து விட்டால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவர்களுடைய சொத்துக்கள் லண்டனில் பறிமுதல் செய்து விட்டால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் அதை நீதி பொறிமுறையின் ஊடாக விட்டுவிட வேண்டியதானே. ஆனால் அதையும் கடந்து அவர்களுக்காக இவர்கள் பாதுகாப்பாக நிற்கின்றார்கள் என்று சொன்னால் அனுர அரசாங்கம் இராணுவத்துக்கு சிங்கள பௌத்த பேரினவாதத்துக்கு பயப்படுகின்றது, இராணுவத்தை பாதுகாக்கின்றது. ஆகவே இலங்கை சுதந்திரம் பெற்று இந்த 76 ஆண்டு 77வது ஆண்டிலே நாங்கள் காலடி எடுத்திருக்கின்ற இந்த நேரத்தில் கூட மாறி இருக்கின்ற இந்த அரசாங்கம் கூட அந்த இராணுவத்தை பாதுகாத்து கொண்டு அந்த இராணுவத்தினுடைய பின் நின்று கொண்டு தங்களுடைய ஆட்சி அதிகாரங்களை முன்னகர்த்துகின்ற ஒரு தரப்பாகத்தான் இந்த அனுர அரசாங்கம் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் இலவு காத்த கிளிகளாக இருந்து கொண்டு எங்களை நாங்களே தொலைத்தவர்களாக ஆகிவிடக் கூடாது என்பதை நாங்கள் முன்னெச்சரிக்கையோடு நாங்கள் இங்கே எங்களுடைய மக்களுக்கு விழிப்புணர்வை பதிவு செய்கின்றோம். புலத்தில் இருக்கின்ற உறவுகளும் நிச்சயமாக நாங்கள் என்ன ஒரு துர்ப்பாக்கியம், நாங்கள் ஒரணியில் நிற்க வேண்டும். திசைகாட்டி இந்த ஒரு சிங்கள மோகத்திலும் தடுப்பதற்காவது நாங்கள் ஒரு அணியில் இருக்க வேண்டும். ஆனால் நாங்கள் பல அணிகளாக நிற்கின்றோம். குறைந்தபட்சம் இப்போது நாங்கள் இங்கே வாக்கு கேட்கின்ற எங்களுடைய கட்சிகளை நாங்கள் அவதானிக்கின்ற போது இங்க எங்களுக்கு வாக்கு போடாட்டியும் பரவாயில்ல, சிங்கள கட்சிக்கு வாக்கு போட்டுறாதையும் கொண்டு கேட்கிற ஒரு பாரம்பரியத்தை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே மக்கள் மத்தியில அந்த சிங்கள கட்சிக்கு வாக்கு, அதாவது சிங்கள கட்சின்னு சொன்னா இப்போ திசைகாட்டி தான். இப்ப டெலிபோனும் மொட்டு எல்லாம் செயலற்று போச்சு. இப்ப திசைகாட்டி ஒன்று தான் இப்ப முன்னுக்கு நிக்குது. ஆக அந்த திசைகாட்டிக்கு போடுற வாக்குன்றது வந்து தமிழ் மக்களுக்கு எதிராக, எங்களுக்கு நாங்களா எதிராகவே போடுற வாக்கு. ஆகவே தயவு செய்து நீங்கள் யாருக்கு வேணுமென்றாலும் வாக்கு போடுங்க, இல்லை போடாமல் வீட்டில் வேணுமென்றாலும் இருங்கோ. ஆனால் தயவு செய்து மறந்தும் திசைகாட்டிக்கு வாக்களிப்போமாக இருந்தால் வாய்க்கரிசி போடுற ஒரு சந்தர்ப்பம் கூட தமிழ் மக்களுக்கு கிடைக்காது என்பதை தான் இந்த இடத்துல நாங்கள் பதிவு செய்ய முடியும்.
ஓம், நீங்கள் கூறுவது போல் முன்னைய தமிழ் அரசியல்வாதிகள், அரசியல் பிரதிநிதிகள், புலம்பெயர்ந்து வாழுகின்ற நாடுகள் இருக்கின்ற அமைப்பினர்கள், இவர்கள் எல்லோரும் தவறிழைத்தார்கள். அந்த தவறுகள் இப்பொழுது உங்களை வந்து அதை அடிக்கும் என்பதை இப்பொழுது பார்க்கக்கூடியதாக இருக்கின்ற இந்த நேரத்தில் இராமதுரன் நீங்கள் கூறுவது சரி. அதாவது தமிழ் பிரதிநிதிகள் பிளவிட்டார்கள், புலம்பெயர்ந்து வாழுகின்ற நாடுகள் இருக்கின்ற அமைப்புகள் பிளவிட்டார்கள். ஆனால் தமிழ் எங்களுடைய மக்கள் பிளவிடாமல் தங்களை எங்களுடைய மக்கள் ஒரு விடிவு பெற வேண்டுமாக இருந்தால் சிந்தித்து அவர்கள் செயல்பட வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு ஒரே ஒரு கேள்வி என்னிடம் இருக்கின்றது. இப்போ நீங்கள் அனுரகுமார திசாநாயக்காவுடைய கட்சி தொடர்பாக நிறைய விடயங்களை இங்கே சுட்டிக்காட்டியிருக்கிறீர்கள். அவர் உங்களுக்கு தெரியும், பதவிக்கு வந்த பொழுது ஊழல் எல்லாவற்றையுமே நான் வெளிப்படுத்துவேன், அடியரா புடியரா என்று நின்றார். இதுவரையில் 6 மாதம் கடந்திருக்கின்ற ஒரு விடயத்தையும் காண முடியவில்லை. இப்போ நீங்கள் கூறிய விடயத்திலிருந்து ஒரு கேள்வி என்னவென்றால், இப்போ இராணுவத்தினரை பாதுகாப்பது வந்து அனுரகுமார திசாநாயக்காவுக்கு முக்கியமான காரணம் என்னவென்றால், இராணுவத்தில் மஹிந்த ராஜபக்ஷ, ரணில் விக்ரமசிங்கா போன்றவர்களுக்கு விசுவாசமானவர்கள் அங்கே அந்த இராணுவத்தில் பலர் இருப்பதால் அவர்கள் அந்த நாட்டில் ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்தி விடுவார்கள். அதை ஓரளவுக்கு அமர்த்தி வைத்திருப்பதற்காக இவ்வாறு அனுரகுமார திசாநாயக்காவுடைய, அதாவது நீங்களே கூறிவிட்டீர்கள், முன்னைய ஏனைய அரசியல் தலைவர்கள் கட்சிகளுக்கும் இவர்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லாத ஒரு தனியாக எங்கள் இடைவெளியை வைத்திருக்கின்ற விதத்தில் இவர்கள் செயல்பட்டார்கள். ஆனால் இப்படி இராணுவத்தை பாதுகாப்பதற்கு இவ்வாறு செய்வதற்கு மஹிந்தாவுடைய விசுவாசமான இராணுவத்தினர்கள் அல்லது ரணிலுடைய விசுவாசமான இராணுவத்தினர்கள் அந்த நாட்டில் கிளர்ச்சியை ஏற்படுத்துவார்கள் என்ற அந்த பீதியின் ஒரு காரணம் என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
நிச்சயமாக. அதான் நான் குறிப்பிட்டதை போன்று சிங்கள பௌத்த பேரினவாதத்துக்கு அஞ்சுகின்றார்கள், அடுத்ததாக இராணுவத்துக்கு அஞ்சுகின்றார்கள். அந்த இராணுவத்தை பாதுகாக்க வேண்டும். அந்த இராணுவ இயந்திரம் என்று நாட்டை அரசாங்கத்தையே அவர்கள் தான் என்றால் இந்த தேவைக்கு அதிகமாக இலங்கையிலே அதிகமான படைகளை குவித்து வைத்திருக்கின்றார்கள். அந்த படைகளை வீட்டுக்கும் அனுப்ப முடியாது. அந்த படைகள் தொடர்ச்சியாக அந்த பூதத்துக்கு சேவகம் செய்த வேலையாகத்தான் இருக்கும். அந்த உண்மையிலே ஒரு ஒரு அவர்கள் ஒரு அதிர்ஷ்டமாக ஒரு பூதம் அவர்களுக்கு உதவியாக கிடைக்கின்றது. அந்த பூதத்தை என்ன வேலை செய்து சொன்னாலும் அதை செய்து கொடுப்பதற்கு அந்த பூதம் அவர்களுக்கு தயாராக இருக்கின்றது. இவர்கள் வேலையை செய்து விட பூதம் தானே அசாத்திய திறமையோடு எந்த பெரிய வேலையை செய்தாலும் ஒரு நொடிப்பொழுதை செய்து விட்டு அடுத்த வேலைக்காக காத்திருக்கின்றது. அந்த வேலை கொடுக்காவிட்டால் பூதம் இவரை அடித்துக் கொன்று விடும். இதான் நிலைமை. ஏன்னால் அவர்களுக்கு ஒரு அளவுக்கு அந்த பூதத்தை கொண்டு ஒரு அளவு என்ன ஒரு ஒரு ஆபத்தான ஒரு வரத்தை பெற்று விட்டார்கள். அந்த பூதத்தின் மூலமாக இவர்கள் என்னத்தை பெற முடியும்? அது உடனே ஒரு மலையை கொண்டு வந்தாலும் உடனே அடுத்த நேரத்தில் கொண்டு வந்து கொடுக்குது. அப்ப அப்படி கொடுத்து கொண்டு கேட்க ஒரு கட்டத்துல வந்து யோசிக்கிற இடையிலேயே அது சினங்கொண்டு இவர் என்ன வேலை கொடுக்கணும், கொடுக்காட்டி அது இவரை அடிச்சு போடும். அப்படியான ஒரு கட்டத்துல அரசாங்கங்கள் இருக்குது. அன்னூர் அரசாங்கமும் இராணுவத்தை பாதுகாக்கணும், இராணுவத்துக்குரிய ஒரு இதுகளை வந்து அவர்கள் உத்தரவாதப்படுத்தணும். இராணுவத்துக்கு எதிராக சிந்திக்கிற ஒரு நிலைமை வந்தாலே இலங்கையில வேறு விதமான சூழ்நிலைகள் மாறிடும். அது நாங்கள் விரிவாக இந்த தையிட்டி விவகாரத்திலே எவ்வாறு அது அம்பலப்பட்டிருக்கின்றது என்ற விடயங்களை எல்லாம் நாங்கள் விரிவாக இன்னொரு நிகழ்ச்சியில உரையாடலாம். நிச்சயமாக உறுதியாக கூற முடியும், அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கமும் இராணுவத்துக்கு பயப்படுகின்றது. இராணுவத்தின் மூலமாக ஒரு நாங்கள் ஏற்கனவே பல சந்தர்ப்பங்களை கூறியிருக்கிறோம், இலங்கை இராணுவத்துக்குள் சரத் பொன்சேகா ஆதரவான ஒரு இராணுவ அணி இருக்கின்றது. அதே போன்று சவேந்திர சில்வா இராணுவ தளபதியாக இருந்தபோது அவருக்கு விசுவாசமான ஒரு தரப்பு இருக்கின்றது. அதே போன்று கோத்தபாய ராஜபக்ச அவர் இராணுவ செயலாளராக இருந்து அதற்கு பின்னர் ஜனாதிபதியாக இருந்து முப்படை தளபதிகளாக இருந்து அதை வழிநடத்திய என்கிற அடிப்படையில் அவர் கிட்டத்தட்ட ஒரு சாதாரண இராணுவ தரநிலையில் இருந்து கொண்டு ஜனாதிபதி என்கின்ற நிலை வரை அவருடைய இராணுவ தொடர்பு இருக்கின்றது. ஆகவே அவருக்கு இராணுவ கட்டமைப்புகளே ஒரு மிக பாரிய ஒரு செல்வாக்கு இருக்கின்றது. ஆகவே அதை கடந்து ராஜபக்சேக்களுக்கு விசுவாசமான ஒரு இராணுவம் இருக்கின்றது. ஆகவே இராணுவத்துக்கு பல அணிகள் இருக்கின்றது. எப்போது எவர் வேணுமென்றாலும் தங்களுடைய சார்பு அணிகளை வைத்துக் கொண்டு நிலைமைகளை மாற்றிவிட முடியும். அதுதான் இலங்கை பல்வேறு நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கின்றது. ஆயுத கலாச்சாரம் தலையெடுத்திருக்கின்றது, ஒரு அமைதியற்ற நிலைமை இருக்கின்றது, ஒரு பாதுகாப்பற்ற நிலைமை தெற்கிலங்கையில உருவாகி இருக்கின்றது. இதற்கெல்லாம் காரணம் இதுதான். அதாவது இராணுவத்தை பலர் கையாளுகின்றார்கள், இராணுவத்தில் இருப்பவர்களை பலர் வேறு விதமாக கையாளுகின்றார்கள். ஒருவேளை அந்த விடயம் ஒரு இராணுவ புரட்சி என்கின்ற நிலை நோக்கி சென்றால் கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை. அந்த விடயங்களை எல்லாம் உணர்ந்தவர்களாகத்தான் தங்களுக்கு எதிரான தரப்பினர் இதற்கு பின்னால் இருந்தாலும் இராணுவத்தை பாதுகாத்தே ஆக வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டிலே இந்த பிரித்தானிய தடையையும் இவர்களை எதிர்ப்பதற்கு அதுவும் ஒரு காரணம் என்பதை மறுப்பதற்கு இல்லை.
சிறப்பு ராமதரன், இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்து சமகால அரசியல் நிலைமைகளை, தெற்கிலங்கையில் இருக்கின்ற அரசியல் நிலைமைகளை உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றியை கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நிச்சயமான நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.